ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பக்கத்து வீட்டில் நவாப்பழம் மரம் பெருசாக இருந்துச்சு. அது காற்றுல உடஞ்சி விழுந்துருச்சுங்க. அப்புறமா வந்து நாங்கள், எங்கள் அம்மா, என் ஃப்ரெண்டுலாம் போயிட்டு நவாப்பழம் மரம் இருக்கும்ல, அதில் நல்லா பழுத்த பழுத்த காயெல்லாம் இருக்குது. அதில் வந்து பறிச்சும் போயிட்டு செம்மையாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நவாப்பழம் எவ்வளோ பறிச்சிருக்கோன்ட்டு. என் ஃப்ரெண்டு நிற்கிறான். ஏன்னா நான் அங்கிட்டு போய் சந்துக்குள்ளே ஏதாச்சும் தேடிக்கிட்டு இருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என் செகண்ட் ஃப்ரெண்ட். அது ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட், செகண்ட் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்கள் அம்மா, நான், என் பாப்பா, என் ஃப்ரெண்டு ரெண்டு பேர் போயிட்டு பறித்தோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்ப்போம். லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணி.